வணக்கம் நேயர்களே, வணக்கம் வணக்கம். நவராத்திரி மகிமை, நவராத்திரியினுடைய சிறப்புகள், இதையெல்லாம் நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கவே வேண்டும். ஒரு வீடு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அமைதியாகவும் தெய்வ வழிபாட்டுடன் கூடியதாக இருக்கிற பொழுது ஒரு பெண் மகிழ்ச்சி அடைகின்றாள். ஒரு வீடு வாழ்பவரினுடைய அடையாளத்தை சொல்லுகிறது. நவராத்திரி என்பது பெண் தெய்வத்தின் சக்தியை போற்றக்கூடியது. 9 நாள் விழா. இதில் முதல் 3 நாட்கள் சக்தி, அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி, இறுதி 3 நாட்கள் சரஸ்வதி. இந்த 3 தெய்வங்களை பற்றிய வழிபாடு, அதாவது ஜெனரேஷன், ஆப்ரேஷன், டிஸ்ட்ரக்ஷன். இந்த சக்தி வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சரஸ்வதி ஆகிய தெய்வங்கள் லட்சுமி கல்வியின் சிறப்பிற்காகவும் செல்வம், வீரம் மற்றும் மனத்தெளிவு போன்றவற்றை வேண்டி வழிபடப்படுகிறது தான் இந்த வழிபாடு. இந்த 9 நாட்களும் அன்னை பராசக்தி அசுரர்களை அழித்து வெற்றி பெற்றதன் நினைவாகவும் தெய்வத்தின் மும்மூர்த்திகளை, அதாவது துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த 3 பேர்களை கொண்டாடும் விதமாகவும் இந்த வழிபாடு உண்டு. இந்த 9 நாட்கள் முடிந்த பிறகு இறுதியாக 10ஆம் நாளில் விஜயதசமி கொண்டாடப்படுது. ஏன் சார் நவராத்திரிக்கு இவ்வளவு முக்கியத்துவம், அப்படி என்ன சார் சிறப்பு, அப்படி என்ன கேட்டுட்டீங்க? இப்போ பெண் தெய்வ வழிபாடு இருக்குது பாருங்கள். நவராத்திரி தெய்வீக பெண்மையை கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான இந்து பண்டிகை. இந்த மும்மூர்த்திகளின் வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னா, கல்வியை தரக்கூடிய சரஸ்வதியும், செல்வத்தை தரக்கூடிய லக்ஷ்மியையும், வீரத்தை தரக்கூடிய துர்க்கையையும், இந்த 3 சக்தி அம்சங்களை நமக்கு இறைவன் வாழ்நாளில் பிறந்தது முதல் இப்பொழுது வரை கொடுத்து கொண்டே இருக்கிறான். கொடுத்ததற்கு நன்றி சொல்லக்கூடிய விழாதான் இது. இந்த அம்சங்களை வேண்டியும் கொண்டாடுகிறோம், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம், இறைவனிடத்தில் பிரார்த்தனையும் வைக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாம் மேலும் மீண்டும் இந்த 3 விஷயங்கள் வாழ்க்கையில் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். அதற்காகத்தான் நாம் இப்பொழுது இதை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வாழ்க்கையில் இந்த நவராத்திரி பண்டிகை அசுரர்களை வெற்றி அடைவதற்காக பயன்பட்டது. இப்போ அசுரர்களை அன்னை சக்தி அளித்து வெற்றி கொண்டதை குறிக்கும் விதமாக இந்த 9 நாட்கள் கொண்டாடப்படுது.
இதில் மன அமைதியும் தெளிவும் நமக்கு இந்த 9 நாளில் கிடைக்கும். இந்த விழாவின் மூலம் நமக்கு ஒரு மனசில் அமைதி, மன தெளிவு, அதன் மூலமாக எல்லா நலன்களையும் பெற முடியும் என்று நமக்கு ஒரு நம்பிக்கையும் கிடைக்கிறது. இப்போ தெய்வீக சக்தி ஒன்று இருக்குது. மனிதனுக்கு அவசியமான ஒரு ஆற்றலின் அதிதேவதையாக விளங்கக்கூடிய சக்தியை தான், எனர்ஜியை தான் அதை போற்றுவதற்கும் வழிபடுவதற்கும் தான் இந்த நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. விஜயதசமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த 9 நாட்கள் கொண்டாட்டத்திற்கு பிறகு வெற்றி திருநாளான விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இப்போ நவராத்திரி ஆன பேச்சுக்கான ஒரு குறிப்பு வேணும்ல, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அந்த குறிப்புகளை நான் சொல்கிறேன். நவராத்திரினா என்ன, அதன் பொருள் என்ன என்று நீங்கள் கேட்கலாம். நவராத்திரியின் வரலாறு மற்றும் புராண கதைகளையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு 3 நாட்களுக்கு வணங்கப்படும் தெய்வங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியை கொண்டாடுவதனால முக்கியத்துவம் பெற்றும் இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த விழா மூலம் ஒரு பெண் சக்தியை நாம் எவ்வாறு போற்றி கொண்டாடுகிறோம்னு அர்த்தம். நவராத்திரி மகிமை அப்படின்னா சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்தே பூதே சனாதனி குணஷ்டய குணமய தேவி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லுது. நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு மகாலய அமாவாசை அடுத்து பிரதம முதல் 9 நாட்களுக்கு செய்யப்படக்கூடிய நவராத்திரி வழிபாடு ஒரு தேவி வழிபாடு. இதில் 3 நாட்கள் ஆதிபராசக்தி துர்க்கையாக வந்தார், நம்ம பார்த்தோம். 3 நாட்கள் அவலை லட்சுமியாகவும் அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் வர்றார். பொதுவாக ராத்திரியில் தான் ஆன்மீகத்தில் 2 ராத்திரி வரும். ஒன்று சிவராத்திரி, அது சிலரால் மட்டும்தான் கொண்டாட முடியும். மற்றொன்று நவராத்திரி, இது அனைவராலும் கொண்டாடக்கூடிய வழிபாடு. நவ என்பதற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த அது ஒரு சொல்லு. இதற்கு இரு பொருள்கள் அர்த்தம் உண்டு. ஒன்று 9, மற்றொன்று புதியது. ஆக இந்த நவராத்திரி 9 ராத்திரிகள் என்று பொருள் கொள்வதை விட புதிய ராத்திரிகள் என்று பொருள் கொண்டு பார்த்தா சிறப்பாக இருக்கும். இந்த நவராத்திரி பூஜையானது முக்கியமான சுமங்கலிக்குரியது. காரணம், இதில் 3 தெய்வ சுமங்கலிகள் இடம்பெறுகிறார்கள். சிவனிடம் இருக்கக்கூடிய துர்க்கை, மகாவிஷ்ணுவிடம் உள்ள லக்ஷ்மி, பிரம்மாவிடம் உள்ள சரஸ்வதி. அப்போ சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்ற வரிசைப்படி பார்த்தால் முதலில் பிரம்மா, பிறகு விஷ்ணு, முடிவில் சிவன். இந்த 3 பேருடைய பத்தினிகள் தான் முறையே சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை. ஆனால் நவராத்திரியின் போது இந்த வருஷம் மாறுது. ஏன் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியாக மாறுது? காரணம், விஷ்ணு தத்துவத்தையும் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கும் 108 திவ்ய தேசங்களின் வைபவங்களையும் சொல்வது ஸ்கந்த புராணம்.
அதோடு எல்லா தெய்வங்களை பற்றியும் இந்த புராணம் சொல்லுது. ஸ்கந்த புராணத்தின் அதிபதி துர்க்கை. பரமேஸ்வரனிடம் லக்ஷ்மியின் பிரபாவத்தினை துர்க்கை கேட்க அவர் சொன்னதாகவே இதில் இருக்கிறது. இதனால் இன்றைக்கும் ஆலயங்களில் லக்ஷ்மி அஷ்டோத்திர அர்ச்சனை அப்படி தான் நடக்கும். அதனால் மலைமகளான துர்க்கையே முதலில் மகளாக இருப்பதால் நவராத்திரியின் முதல் 3 நாட்களும் துர்க்கை இடம்பெற்று நம்முடைய துயரத்தை தீர்க்கிறாள். நவராத்திரியின் போது துர்க்கையை நாம் பூஜிக்கிறோம். பொதுவாக ராத்திரம் என்றால் மங்களம்னு அர்த்தம். மங்களகனாகிய செவ்வாய்க்கு அதிதேவதை துர்க்கை. நம்முடைய வாழ்க்கையின் அகத்தையும் புறத்தையும் அழகுபடுத்தி தூய்மைப்படுத்துவதற்காக துர்க்கை முதலில் வருகிறார். முதல் ராத்திரியின் போது மலர்களால் துர்க்கையை அலங்கரித்து வழிபட்டால் சர்வமங்கள ரூபிணியாக அவள் நமது கிரகத்தில் கொலுவிற்றிருப்பாள். இரண்டாவது ராத்திரியின் போது ஆபரணங்களை அவளுக்கு அணிவித்தால் சர்வாபரண பூஜிதையாக அருள்பாலிக்கிறாள். மூன்றாவது ராத்திரியின் போது முதலில் செய்வித்த பூஜைகளுக்கு மகிழ்ந்து ஞானத்தை நல்கிறார். அதனால் முதல் 3 நாட்களிலும் மங்களத்தையும் அருளையும் ஞானத்தையும் துர்க்கையிடமிருந்து பெறக்கூடிய நாம் அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்முடைய Tamil Surri Sivam யூடியூப் சேனலை நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்குது. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.